வணக்கம். Madurai தமிழுக்கு பெயர் பெற்ற நகரம். ஏன் அந்த பெருமை மதுரைக்கு மட்டுமுண்டு என்றால், முற்காலத்தில் 3 தமிழ்ச் சங்கங்கள் இங்கே இருந்ததாக நாம் இலக்கியங்களில் படிக்கிறோம். இறையனார் அகப்பொருள் உரை என்ற ஒரு நூல் அது பற்றிய வரலாற்றை சொல்லுகின்றது. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். இந்த 3 சங்கங்கள் மதுரையில் இருந்தன. நான்காம் தமிழ்ச் சங்கம் ஒன்றை உருவாக்கிய பெருமை ஒருவருக்குண்டு. அவர்தான் பாலவநத்தம் ஜமீன்தார் பாண்டித்துரை தேவர் அவர்கள். பாலவநத்தம் ஜமீன்தார் பாண்டித்துரை தேவர் அவர்கள் 1867ஆம் ஆண்டு முகவை பொன்னுச்சாமி தேவருடைய மூன்றாவது மகனாக பிறந்தார். இளம் வயதில் தந்தையை இழந்த இவர் அங்கிருந்த தமிழ் நேயர்கள், தமிழ் புலவர்கள் மூலமாக நற்றமிழ் கற்றார். ஆங்கிலமும் பயின்றார். பின்னர் உரிய காலம் வந்தபோது இவருக்கான சொத்து பகுதிகளெல்லாம் பிரித்து கொடுக்கப்பட்டன. ராமநாதபுரம் அரண்மனையில் இவருடைய தந்தையார் திவானாக இருந்தார், மந்திரியாக இருந்தார். அதேபோல இவருக்குரிய பங்குகளை பெற்றவுடன் பாலவநத்தம் பகுதிக்கு ஜமீன்தாராக அறிவிக்கப்பட்டார். அப்படி ஜமீன்தாராக மாறிய பிறகு, பொருள் கைக்கு வந்த பிறகு இவர் செய்த நற்பணிகள்தான் தமிழுக்கு கிடைத்த பெருமைகள். தன்னோடு படித்த ராகவையங்கார் அவருக்கு இவர் செய்த உதவிகள் ஏராளம். ஒருமுறை தேவர் அவர்கள் மதுரைக்கு வந்தபோது கம்பராமாயணத்திலும் திருக்குறளிலும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டவுடன், கையிலே ஏட்டுப்பரதி கொண்டு வரவில்லையே, புத்தகம் கொண்டு வரவில்லையே என்று கவலைப்பட்டு மதுரையில் தமிழ் புலவர்கள் வீட்டில் ஒரு திருக்குறளோ ஒரு கம்பராமாயணமோ இருந்தால் பார்த்துவிட்டு தருகிறேன் என்று ஆளை அனுப்பி வாங்கி வரச் சொன்னாராம். ஆச்சரியம், மதுரை முழுவதும் தேடியும் கிடைக்கவில்லை. தேவரவர்களுடைய மனதிலே பெரும் கவலை ஏற்பட்டது. தமிழுக்கு கதி என்றால் கம்பனும் திருவள்ளுவரும் தானே. க கம்பன், தி திருவள்ளுவன். அவர்களுடைய எழுத்துக்களே கிடைக்காமல் போனால் அடுத்த தலைமுறை என்னாகும் என்று யோசித்த அவர் 1901ஆம் ஆண்டு நான்காம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவுகிறார். அங்கு பல்வேறு பணிகளை அவர் திட்டமிடுகிறார்.
மாணவர்கள் தமிழ் கற்பதற்கு உணவும் உடையும் இருப்பிடமும் கொடுத்து கல்வியும் கொடுத்தார். அப்படி படித்தவர்களில் ஒருவர் என் தந்தையார். அதனால தான் என்னுடைய தந்தையார் பேரில் நான் இன்றைக்கு அந்த செந்தமிழ் கல்லூரியில் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கிறேன். தந்தையார் குருநாதன், தாயார் விசாலாட்சி பேரில் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கிறேன். அந்த தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கி மாணவர் பயில்வதற்கான ஏற்பாட்டை செய்தார், இலவசமாக எல்லாமே. அடுத்ததாக அங்கு பழைய நூல்களை அச்சிடுவதற்காக பாண்டியன் அச்சகம் என்ற ஒரு அச்சகத்தையும் உருவாக்கினார். புலவர்கள் கூடி ஆராய்வதற்கான ஒரு சபையை உருவாக்கினார். உ.வே. சாமிநாத அவர்களுடைய தமிழ் பணியை கேள்விப்பட்டு அவர் பதிப்பிப்பதற்கான நூல்களுக்கான பொருளுதவியை தயங்காமல் செய்து வந்தார். எத்தனையோ நூல்கள் பதிப்பிக்கப்பட்டன. அப்படியென்றால் பதிப்பிப்பதற்கு ஒரு அச்சகம், புலவர் கூடி ஆராய்வதற்கு ஒரு சபை, மாணவர் பயில்வதற்கு ஒரு கல்வி நிலையம், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு மாதம் வெளிவருமாறு செந்தமிழ் என்னும் பத்திரிகை. மு. ராகவையங்கார், ரா. ராகவையங்கார், திருநாராயண ஐயங்கார் என்று பெருமக்கள் எல்லோரும் அங்கு பணியாற்றினார்கள். செந்தமிழ் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வந்து கொண்டிருக்கின்ற மிக பழைய பத்திரிகைகள் ஒன்றாக திகழ்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் வஉசி அவர்கள் கப்பல் வாங்கி ஆங்கிலேயருக்கு எதிராக அந்த கப்பலை பயன்படுத்த வேண்டும் என்று முயன்றபோது அந்த காலத்திலேயே 1,00,000 ரூபாய் பணத்தை அதற்கு பங்குக்காக கொடுத்த ஒரு பெருமை இவருக்குண்டு. கப்பலோட்டிய தமிழருக்கு உதவிய பெருமை நம்முடைய பாலவநத்தம் ஜமீன்தார் அவர்களுக்கு உண்டு. ஒரு கடிதம் மூலம் ஒருவர் அகராதியை உருவாக்க வேண்டும், அபிதான சிந்தாமணி போன்ற ஒரு அகராதியை உருவாக்க வேண்டும் என்று கேட்டபோது அந்த பகுதியெல்லாம் கொண்டு வரச் செய்து அதை அச்சிட்டு அதற்கான செலவையெல்லாம் ஏற்றுக்கொண்ட பெருமை தேவர் அவர்களுக்கு உண்டு. தவறாக பதிப்பித்து கொண்டு வந்த ஸ்காட் பாதிரியினுடைய திருக்குறள் முழுவதையும் வாங்கி அவருக்கு பணத்தை கொடுத்துவிட்டு அந்த குறள் பரவக்கூடாது என்பதற்காக அதனை குழி தோண்டி எரித்து மூடி வைத்த பெருமையும் இவருக்கு உண்டு. இத்தனை பெருமைகளுடைய பாண்டித்துரை தேவர் அவர்கள் 1911ஆம் ஆண்டு தன்னுடைய 44வது வயதில் மறைந்து போனார் என்பது தமிழுலகம் சந்தித்த ஓர் பேரிழப்பாகும். இருந்தாலும் இன்றைக்கும் அங்கு மாணவர்கள் பயில்கிறார்கள், நூல்கள் அச்சாகின்றன. அருமையான நூலகம் ஒன்று அங்கு இருக்கிறது, பழமையான நூலகம் அங்கு இருக்கிறது. செந்தமிழ் இதழ் வந்து கொண்டிருக்கிறது.
தேவர் அவர்களுடைய புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும். மறக்க முடியாத ஒரு செய்தி, நான்காம் தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கிய பாண்டித்துரை தேவர் அவர்களுடைய புகழ்பெற்ற அந்த செயல்களை நாம் நினைப்போம், அவர் எண்ணத்தை ஈடேற்றுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.